அடுத்தபடியாக மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் தலைவர் அண்ணன் அருண் அவர்கள் பேசுவார்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய வடசென்னையினுடைய மகளிர் அணி தலைவியாகவும் மற்றும் மாநில பொறுப்பாகவும் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி மிகவும் அருமையாக மாநில தலைவர் மற்றும் நிறுவனர் டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்களின் தலைமையில் மற்றும் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் எல்லாருடைய தலைமையிலும் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குது. இந்த பதவியேற்கும் நிகழ்ச்சியில வருகை தந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ரொம்ப மனசு மகிழ்ச்சியா இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா பெண்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதுல நீங்க அந்த வேலையை பொருட்படுத்தாத நீங்க நம்ம அமைப்புக்காக வரணுன்ற ஒரு பெரிய உன்னத சேவை மனப்பான்மையோட வந்திருக்கீங்கன்னா மீண்டும் ஒரு முறை கரகோஷம் கூட்டி நீங்க வருக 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 என வரவேற்கின்றேன். நம்ம அமைப்புக்கு முதுகெலும்பாக இருக்கும் பெண்கள் தான். உங்களுக்கு பேக் போனா இருக்கிறது நாங்க தான். ஸோ இங்கே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி வந்து கட்சி சாராததும் ஜாதி மதம் இனம் மொழி அதற்கு அப்பாற்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு உன்னதமான அமைப்பு. அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி தகவல் அறியும் உரிமை சட்டத்தை எவ்வாறு பயன்படுத்துவது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தமிழ்நாடு முழுக்க மாவட்ட மாவட்டம் முழுக்க நடத்திட்டு இருக்கோம். நீங்க குரூப்ல இனிமேற்பட்டு நீங்க குரூப் ஓபன் பண்ணி <clears throat> madam வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஒரு பதினெட்டு கலெக்டர்ஸு, ஜட்ஜஸ்ஸு, ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க எல்லாருமே நம்ம அமைப்பில் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக முன்னெடுத்து செய்யலாம். உங்களுக்கு பாதுகாப்பாகவும் கேடயமாகவும் போர்வாளாகவும் எங்கள் அமைப்பு இருக்கும் என்பதை உறுதியாகவும் தெளிவாகவும் சத்திய உணர்வோடும் சொல்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உங்கள் பகு பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்றதை நீங்கள் முன்னெடுத்து தலைவர்கிட்ட சொல்லி, தலைவிகிட்ட சொல்லி, மாநிலனுடைய மகளிர் அணி செயலாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா நம்ம உடனடியாக தீர்த்து கொடுக்கறதுக்கான வேலைகளை செய்யும். இப்போ நம்ம வடசென்னை மாவட்ட தலைவர் பேசினாரு. அவர் என்ன பேசணுன்றதையே சிந்திச்சு சிந்திச்சு பேசிட்டு இருக்காரு. நம்மளுடைய அமைப்புக்காக என்ன செயல்பாடு பண்ணணும், நம்ம எப்படியெல்லாம் முனைவு பண்ணணும், நம்ம எப்படியெல்லாம் பகுதியில் வந்து வட சென்னையாக இருக்கட்டும், மத்திய சென்னையாக இருக்கட்டும், தென் சென்னையாக இருக்கட்டும், நம்ம என்னெல்லாம் செயல்பாடுகள் செய்யணுன்றதை அவர் தொடர்ந்தா போல வெளியில மாவட்டங்களில் மாவட்டந்தோறும் முகாம்கள் போடுறது, இலவச சட்ட முகாம்கள் போடுறது, நம்ம உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறது, மருத்துவ முகாம்கள் போடுறது, பல முறை செய்திருக்காரு மாநில நிர்வாகியோடு சேர்ந்து. ஆனா இப்ப கொஞ்ச காலமாக இடைக்காலம் விட்டுட்டார். அப்படியே அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறார். அதனால தான் என்னென்ன செயல்பாடுகள் செய்யறதுன்றது அவர் மெத்தனமா இருக்காரு. ஒரு செயல்பாடு, ஒரு அமைப்பு என்ன செய்யணும், நம்ம பகுதியில என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நம்ம எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவர் எடுத்து சொல்லணும்.